ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இங்கிலாந்து அணியை கண்டிப்பாக நாங்கள் பழி வாங்குவோம், இந்த வாட்டி உங்களை விட மாட்டேன்டா, நான்காவது டி டுவெண்ட்டி போட்டியை கட்டாயம் நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா மற்றும் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி இன்னைக்கு தொடங்க போதுங்க. போட்டிக்கு முன்ன பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்திய அணியை சாரி இங்கிலாந்து அணியை பழி வாங்கும்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்காரு இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ். அது மட்டும் இல்லாமல் போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து இன்னைக்கு போட்டி தொடங்க போதுங்க. ரொம்ப எதிர்பார்ப்புடன் புனேல அந்த போட்டி குறித்து இந்திய அணியின் சூரியகுமார் யாதவ் கேப்டன் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, போன வாட்டி மிஸ் ஆயிடுச்சுங்க, இந்த வாட்டி கண்டிப்பாக நாங்கள் விடமாட்டோம், இங்கிலாந்து அணியை பழி தீக்குவோம், எங்களை போன போட்டி வென்றதுக்கு இந்த மேட்சை நாங்கள் பழி வாங்கியே தீருவோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அணி வீரர்கள் உண்மையாக ஒரு வலுவான அணியாக தான் இருக்காங்க. போன டைம் நாங்கள் பேட்டிங்கில் தான் கொஞ்சம் சொதப்பிட்டோம், அதை நாங்கள் கண்டிப்பாக கரெக்ஷன் பண்ணால் இந்த போட்டியை நாங்கள் தான் வெல்வோம். அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து அணியோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் நாங்கள் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதை எக்ஸிக்யூட் பண்ணால் கண்டிப்பாக இந்த போட்டி வெற்றி பெறுவது உறுதி. இன்னைக்கு கண்டிப்பாக எங்களோட சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூரியகுமார் யாதவ் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காருங்க இங்கிலாந்து அணிக்கு. எஸ், கரெக்டுங்க. பட் சூரியகுமார் யாதவ் நீங்கள் வாங்க தலைவரை ஃபேனுக்கு, சாரி முதல்ல ஃபார்முக்கு, ஏன்னா நீங்கள் அடித்தாலே போதுங்க, இங்கிலாந்து அணியெல்லாம் பேசக்கூட மாட்டாங்க. பட் சூரியகுமார் யாதவ் ஒரு பேட் ஃபார்மில் இருக்கார். சஞ்சு சாம்சன் வர வர இதுமாதிரி பண்ணால் திருப்பி தூக்கி தலைவரை வெளியே போட்டுருவாங்க போலகுது. ஏன்னா நிறைய காம்படிஷன் இருக்குங்க ஓப்பனிங் பொறுத்த வரைக்கும். அது அபிஷேக் சர்மா விளையாடுறாரு, அப்புறம் ஜெய்ஸ்வால் வருவார், சுப்மன் கில் இருக்காங்க, யாரை தான் இறக்க இறக்க போகிறாங்கன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு குழப்பத்தில் இருக்குது. அதனால் நல்ல ஃபார்ம் இந்தமாதிரி நல்ல பேட்டிங் ஆடினா மட்டும்தாங்க சஞ்சு சாம்சனால் ஜெயிக்க முடியும், சாரி டீமில் கண்டினியூவாக இருக்க முடியும். பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் இங்கிலாந்து அணி ஈஸியாக விட்டுற மாட்டாங்க நம்மளை. ஏன்னா இங்கிலாந்து அணியை பார்த்தீங்கன்னா நம்மளே அடிச்சிட்டாங்க மூணாவது டி டுவெண்ட்டி போட்டியை. அது போல் எதுவும் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன் டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் வச்சுக்கின்னு. அதனால் கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சவாலான போட்டி இது. பூனே மேக்ஸிமம் இந்த பேட்டிங் பிச்சு தாங்க. ஏன்னா two hundred two hundred twenty எதிர்பார்க்கலாம். இந்திய அணி கண்டி இன்றைக்கி பேட்டிங் ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தாங்க, ரொம்ப பார்க்க நல்லா இருக்குங்க. ஏன்னா ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது இது வரைக்கும் இந்த சீரீஸில் போல் அடித்தா நல்லா இருக்குங்க. ஒரு இரநூத்தி ஐம்பது ரன் இந்திய அணி பார்க்கலாம். பொறுத்து இருந்து எந்த மாதிரி ஒரு இந்திய அணி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இன்றைக்கி எதனா சேஞ்சஸ் வருமானு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ஹர்தீப் சிங் இந்திய அணியில் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எதனா ஒரு ஸ்பின்னர் எனக்கு தெரிஞ்சு வாஷிங்டன் சுந்தரை ட்ராப் பண்ணிட்டு வேணால் ஹர்தீப் சிங்கை எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இன்னைக்கு ஹர்தீப் சிங் இந்திய அணிக்கு வரணுமா வரக்கூடாதா, இன்னைக்கு யார் வெற்றி பெறுவாங்க, சூரியகுமார் யாதவ் பேசுறது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.